ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் சொத்துக்களுக்கு ஜக்காத் இஸ்லாம் அடிப்படை என்ன சொல்லுதுன்னு கேட்டால் எதெல்லாம் சொத்து என்று இருக்கிறதோ செல்வம் என்று சொல்கிறோம்ல செல்வம் சொத்து இது அரபியில் வந்து மால் என்று சொல்வார்கள் உரிமை பண்மையில் அம்பாள் என்று சொல்வார்கள் அம்பால்னா சொத்துக்கள் செல்வங்கள் இந்த செல்வங்களுக்கு ஜக்காத்து என்றுதான் அல்லா குரான் சொல்லுகிறான் அப்போ செல்வம் எதெல்லாம் இருக்கிறதோ அதுக்கெல்லாம் சக்காத்து கொடுக்கணும் செல்வம்டா என்ன வீடு வாச சொத்து சுகம் நிலம் இதெல்லாம் இருக்கிறதோ அது வயிறோம் வயிறூர் எனக்ட்டு என்னென்ன இருக்குதோ அனைத்துக்குமே பேர் தான் செல்வங்கிறது அந்த செல்வங்கள் இருக்கும் என்று சொன்னால் அந்த செல்வங்கள் அனைத்திற்கும் சக்காத்து கொடுக்க வேண்டும் ஆனாலும் இந்த செல்வங்களுக்கெல்லாம் கொடுக்க உள்ள ஆதாரம் என்னென்னு கேட்டால் புகாரில் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சாவது ஹதிஸ் அந்த ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால் தூக இன்னல்லாக இஃப்தர் அல்லா சதக்கத்தன் ஃபீ ஃபி அம்பாலிகும் அல்லாஹ் வந்து அவர்களுடைய செல்வங்களின் சக்காத்தை கடமையாக்கி விட்டான் செல்வங்கள்னா தங்கம் வெள்ளி மட்டும் கிடையாது அவங்களுடைய செல்வங்களில் சக்காத்தை கடமையாக்கிட்டான்டா எதெல்லாம் செல்வம் என்று இருக்கிறதோ அதற்கெல்லாம் அல்லா சக்காத்தை கடமையாக்கிவிட்டான் தூகதமின் அகனியாகும் செல்வந்தர்களிடமிருந்து பெற்று ஒரு துரத்வோலா புகராயும் ஏழைகளுக்கு இது வழங்கப்பட வேண்டும் இப்படிங்கிற ஹதீசு புகாரிகளை ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவது ஹதிசாகவும் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறாவது ஹதீசாகவும் இருக்கிறது அதே மாதிரி ஒம்பது நூற்றி மூணு அவர்களுடைய செல்வங்களில் சக்காத்த வசூலிப்பீராக குதுமின் அம்பாலிகும் அவங்களுடைய செல்வங்களில் சக்காத்த வசூலிப்பு செல்வங்குற விரிந்த ஒரு வார்த்தை உள்ளது அந்த செல்வத்துக்கு நக நட்டுன்னு மட்டும் நம்ம நினைஞ்சிடக்கூடாது சுருக்க கூடாது தங்க வெள்ளின்னு மட்டும் கூடாது எதெல்லாம் செல்வம் சொத்து என்று வருகிறதோ அதுக்கெல்லாம் சேர்த்து வார்த்தை தான் நல்லா போடுறான் புதுமையினா அம்பாலிகம் சதக்கா அவங்களுடைய செல்வங்கள்லேருந்து ஜக்காத்து வசூலிப்பீராக என்று ஒம்போது நூற்றி மூணுல எல்லாம் சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி ஐம்பத்தி ஒன்று பத்தொம்பதுல சொல்லும் பொழுதும் ஒஃபி அம்பாலிகம் அவங்களுடைய செல்வங்களிலே ஹக்குன் உரிமை இருக்கிறது லிஸா எலி ஒரு மகர்வும் இல்லாதவர்களுக்கும் யாசிப்பவர்களுக்கும் அவங்களுடைய செல்வங்களில் எல்லா செல்வத்திலையும் எதெல்லாம் சொத்து என்று வச்சுக்கிறீங்களோ அனைத்துலேயுமே என்ன இருக்கிறது உரிமை இருக்கிறது என்று ஐம்பத்தொன்று பத்தொம்பதுலேயும் எழுபது இருபத்தி நாலு வசனங்கள்லையும் இருக்கிறது